இடத்துல முட்டை என்னன்னு கேட்டுட்டா நானே என்னன்னு கேட்கட்டா? அவ என்ன வேலை செஞ்சு வச்சிருக்கா தெரியுமா உன் இடத்துல?
கேட்குங்க சாமி.
ஆ, உன் வீட்டில் என்ன வேலை செஞ்சு வச்சிருக்கா தெரியுமா?
தெரியாது சாமி எனக்கு.
நீ அந்த இடத்துல விட்டு பரிதவிச்சு ஓடிட்ட சரியா?
ஆமாம் சாமி.
கையும் காலும் இழுத்துருக்கும் இந்த நேரம் தெரியுமா? அது உனக்கு ஒரு நாள் உனக்கு இழுத்துச்சா?
ஆமாம்
ஆ, இந்த நாள் இழுக்க வச்சிருப்பாங்க. சுடுகாட்டில் போய் ஓ இடத்துல நீ தொழில் செய்கிற இடத்துல நீ விவசாயம் பண்ணியிருக்க இடத்துல அத்தனை மண்ணையும் போட்டு வச்சிருக்காங்க.
சரி சாமி.
சரியா? கன்னி பொண்ணு
சரி சாமி.
கருவில் இருந்து அழிச்சதை எடுத்து எரிச்சு உன்ன இடத்துலையும் உன் வீட்டு இடத்துலையும் உன்னோட குஞ்ச இடத்துலையும் போட்டாச்சு. இதனோட பாதிப்பு உன்னோட வாரிசு உன் பையன் இருக்கான் பாரு, அவனுக்கு இருக்கு.
ஆமாம் சாமி.
உன் தெய்வம் அவனுக்கு இருக்கு.
சரி சாமி.
ஆனா அவனுக்கு அது பாதிச்சிருச்சு.
ஆமாம் சாமி.
அதனால தான் அவனை முடிச்சு கட்டுறதுக்கு வேலை நடந்துட்டு இருக்கு. மூணாவது ஆபத்து அவனுக்கு தெரியுமா?
ஆமாம் சாமி.
மூணாவதுல இருந்து வெளியே வந்திருக்கான்.
ஆமாம் சாமி.
இந்த மூணாவது போயிருந்துச்சுன்னு வையே கண்ணுல பார்த்துருக்க முடியாது.
ஆமாம் சாமி.
ஏன்னா பின்னாடி வந்த வாகனம் அப்படி எமன் பின்னாடி துரத்திட்டு வந்துட்டான்.
ஆமாம் சாமி. ஆமாம்.
சரியா? ஓன் தெய்வம் நீ கும்பிடுற உன் தாய் வீட்டு தெய்வம், உன் குல தெய்வம் அங்க வந்து வேலை செய்ய கிடையாது. உன் தாய் வீட்டு தெய்வம் அந்த இடத்துல வந்து நின்னுச்சு தெரியுமா?
சரி.
அந்த தெய்வத்துல ஒரு தெய்வம் உனக்கு இருக்கு தெரியுமா? அது அந்த தெய்வத்தையும் உன்னைய கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க.
ஆமாம் சாமி.
சரியா? போற இடத்துல நின்னாலும் அழுந்தா நின்று புலம்புனா கூட உனக்கு வராது தெரியுமா? அப்படி நின்னவ நீனு ஆம்பளைக்கு ஆம்பளையா பொம்பளைக்கு பொம்பளையா நின்னவ முடக்கி போட்டாங்க தெரியுமா? உன்னைய நடந்தா ஒரு குத்தம், வந்தா ஒரு குத்தம், போனா ஒரு குத்தம். நான்
நான் யாருக்கு சாமி துரோகம் பண்ணுறேன் அப்படி? நீங்கள் தான் சொல்லணும்.
துரோகம் உனக்கு பண்றாங்க,
நான் யாருக்கு பண்ணுறதில்ல சாமி.
உனக்கு பண்றாங்க, நீ கட்டி போன இடத்துல பண்றாங்க.
நான் நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன் தானே. ஆமாங்க.
சரியா? இப்ப நீயா வெளியே வந்துட்ட. நீ நின்று சாதிச்சிருக்கணும். நீ எடுத்துக்க அடுத்தவங்களுக்கு பயந்து வெளியே வந்த.
என்னால் முடியல சாமி. இருந்த யாரோ ஒரு இருந்தால் நான் ஆயிரம் தான் நான் நினைக்கிறேன். நான்
நீ அடுத்தவங்களுக்கு இடம் கொடுத்துட்டு வந்துட்ட. நீ நின்று போராடி இருக்கணும். உனக்கு தைரியம் இருக்கு அந்த இடத்துல.
நான் இவ்வளோ நாள் போராடினேன் சாமி.
உன் மக்கள் உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ உன் மக்களே உனக்கு சப்போர்ட் பண்ணலையே, உன் மக்களே உனக்கு கொடி இருக்கலையே.
இவ்வளோ நாள் நான் போராடினேன் தானே. ஆமாம், நான் இவ்வளோ
நான் சொல்றேன் கேளு சரியா?
இத்தனை வருஷமாக எனக்கு போராடின இருந்தவங்க நான் என் மேலே தெரிஞ்சது இல்லை.
நீ தொழில் செய்யற பாரு,
ஆமாம் சாமி.
நீ தோட்டம் வச்சிருக்க பத்தியா?
ஆமாங்க.
சிகப்பு தடவி நாலு மூலையில தூக்கி வீசு சரியா?
சரி சாமி.
என்னோட தீர்த்தத்தை கொண்டு போயிட்டு அங்கே போடு.
சரி சாமி.
சுடுகாடா நானான்னு பார்க்குறேன்.
சரி சாமி. நான் வீட்டில் இல்லை சாமி.
நானும் அந்த இடத்துல இருந்தா வருவேன்.
எப்படி சாமி வீட்டுக்கு போகிறது? அவர் கூப்பிட்றதே இல்லை. நீ
கூப்பிட நான் வைக்கட்டா? கூப்பிட வைக்கட்டா?
கூப்பிட வைங்க சாமி. நான் வீட்டுக்கு போகணும்.
நான் கூப்பிட வைக்கிறேன், நான் கூப்பிட வைக்கிறேன், நான் கூப்பிட வைக்கிறேன்.
போய் தான் என் மக்களை பார்க்க முடியும்.
பாக்குறியா? நான் கூப்பிட வைக்கிறேன், கூப்பிட வைக்கிறேன்.
கூப்பிட வையுங்க சாமி நீங்கள்.
உன்னை அவன் இந்த இடத்துக்கு இழுத்துட்டு வரேன்.
சரி சாமி.
பாக்குறியா? நீ பரிதவிச்சு வந்து இந்த இடத்துல நிக்க வைக்கட்டா? நிக்க வைக்கட்டா?
கஷ்டத்தை கொடுக்க வேண்டாம் சாமி. நாங்கள் நல்லா இருக்கணும். இங்கே வந்து நிற்க வைங்க நீங்கள்.
உன்னை நீ அப்பயும் நீ நினைக்கிற பத்தியா?
ஆமாங்க.
நீ என்ன நினைக்கிற? அவனுக்கு கஷ்டம் கொடுக்காம கூட. ஆனால் அவன் என்ன நினைக்கிறான்? உன்னைய முடிச்சு கட்டணும்னு நினைக்கிறான்.
தெரியுதா இல்லையா? நான் கூட்டிகிட்டு வரேன் இந்த இடத்துக்கு. உன்னை எவ்வளோ சீக்கிரம் நீ எந்த நிலையில வந்தையோ அந்த நிலையில உன்னை அங்கே கூப்பிட வைப்பேன். உன் பொண்ணு மூலமாக அந்த இடத்துக்கு நீ போவ.
சரி.
சரியா?
நடத்துறாங்களே, நான் என்ன பண்றது? நான் அந்த எல்லையில இத்தனை வருஷம் பாதுகாப்பு வந்ததுக்கு, பாதுகாப்பாத்தி நான் வந்ததுக்கு எனக்கு வந்து அந்த இடத்துல கட்டி வச்சு அந்த மனைக்குள்ள போக முடியாத அளவுல நீ பண்ணி வைக்கிறாங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இப்போ வந்தல்ல, இப்படியே போகணும்ல?
ஆமா, இப்படி என்னால போக முடியல, இப்படி கட்டி வச்சிருக்கிறாங்க.
ஏன் போக முடியல?
நான் எப்படி போவேன்?
நான் இங்கே வந்து உன்னை அவுத்து விடுறேன். நான் உன்னை கட்டி கட்ட அவுத்து விடுறேன். போறியா?
நான் போவேன்.
எனக்கு கனி கூடப்பா.
அதான்
தம்பி வாசப்படியில் நிற்காதீங்க.
பள்ளி.
கனி கூடப்பா. போவியப்ப? இப்போ போய் பாப்பையா?
ம்.
என்னன்னு ஆராய்ச்சி பாப்பையா? நீ இந்த குஞ்ச சுத்துறவனை போயிட்டு போய் வெட்டி வீசிடுவே அவளை. அவளை வெட்டி வீசுவியா? அவளை ஏன் வெட்டி வீச மாட்டேன்? அவளை ஏன் வெட்டி வீச மாட்டேன்?
நான் வந்து உலகத்தை ஆராய்ஞ்சி வரவோ எல்லாருமே என்னோட பாதத்துல வந்து விழுந்தா நீ யாருக்குமே நல்லதை தான் செய்வேன், கெட்டதை என்னால் செய்ய முடியாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கெட்டது நான் உன்னைய செய்ய சொல்லி திருத்தி கொடு, திருத்தி கொடு, திருத்தி கொடு.
அது உனக்கு தெரியாதா? உனக்கு தெரியாதா? நான் வந்து அப்படி தூக்கி வீசுறவனா இருந்தா அந்த இலையில இருந்து பாதி ஜனம் போய் மடிஞ்சிருப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி, வந்திருக்கிறது யாரு?
அது உனக்கு தெரியாதாடா?
வந்தது யாரு?
அங்க வந்திருக்கிறது ஒரு மூக்குத்திக்காரினால வந்திருக்குதுன்னு நான் நேத்தே அந்த இடத்துல வாக்கு பிரிச்சுதான் வந்தேன்.
ம் சரி. ஆ ஆ சரி.
ஆனா என்ன அந்த வெள்ளையில இருக்கக்கூடாதுன்னு கட்டி வச்சிருக்கிறாங்க.
ம் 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 இப்போ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இப்போ நீ போவல்ல, இப்போ போய் எல்லாத்துக்கும் நல்ல புத்தியை கொடு.
இந்த மூக்குத்திக்காரியோட குல தெய்வத்துல கோபுரம் கட்டுறாங்கன்னு சொல்லி விளங்கி வச்சிருக்காங்க. அதை நினைச்சு என்னைய வணங்கி வந்ததே தடுத்துட்டாங்க. நான் என்ன பண்றது நீ சொல்லு. நான் போவேன். ஆனா நான் என் மேல உயிர் பலி வாங்க முடியாது.
இப்போ புத்தியை கொடு.
நீ வாங்குடா, நீ வாங்கு, நான் வாங்க முடியாது.
நான் வாங்குறேன், நான் வாங்குறேன். நீ புத்தியை கொடு. இந்த இடத்துக்கு கொண்டு கூட்டிட்டு வா.
நானு புத்தி கொடுத்து வெடிஞ்சு காலை பொழுதுல இந்த மூக்குத்திக்காரி அந்த இலைக்கு போற மாதிரி நீ நடத்தி குடுறா,
ஆ ஆ ம் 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 நடத்தி கொடுக்குறேன். இந்தா கனிப்புடி, இதை கொண்டு போய் உன் எல்லையில வெட்டி வீசிட்டு போ.
நீ நடத்தி கொடு, நான் போறேன்.
உன் கட்டு உடஞ்சு நான் அனுப்பி விடுறேன். சரியா? எடுத்துட்டு போப்பா.